அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திரரை துணை. என் குருநாதராகிய அஸ்ட்ரோ பாலாயாவிற்கும் தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் வேலூர்லேருந்து ஜோதிடர் குபேர கஜவலி சந்திரன் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சில தோஷங்களை பற்றி வந்து இன்றைக்கி வந்து சொல்லலான் இருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திருமண காலகட்டத்தில் வந்து செவ்வாய் தோஷம் எந்த அளவுக்கு பார்க்கப்படுதோ அதே அளவில் பார்த்தீங்கன்னா இப்போ ராகு கேது தோஷங்கள் வந்து நிறைய பார்க்கப்படுது. அதனால் வந்து பல திருமணங்கள் கூட வந்து டிலே ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இன்றைக்கி காலகட்டத்தில் ஆயிருக்குதுங்க. இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ தோஷம் இருக்கிறவங்க தோஷம் இருக்கிறதே தான் வந்து கட்டணமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து இப்போ இருக்குது இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா தோஷம் இருக்கிறவங்க இருக்கிறவங்களே கட்டணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோஷ அளவு வந்து சமமாக இருந்தாக்கா அது அவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆகிடும். அப்படி இல்லைன்னும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள தொந்தரவுகள் வந்து நிறைய வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு பொது விதியாக அது வந்து நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ பார்க்கும்போது எந்தெந்த இடத்துல வந்து ராகு கேதுக்கள் இருக்கும்போதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1ல் 7ல் ராகுவோ கேதுவோ இருக்கிறதும், 2 8ல் இருக்கிறது, இந்த 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ராகு கேது அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறது வந்து ரொம்ப வந்து தோஷமாக வந்து எடுக்கப்படுது இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதிரி வந்து சர்ப்பதோஷம் இருக்கிறவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அவங்களுடைய உடல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செவ்வாய் தோஷத்துக்கு வந்து ரத்த சம்பந்தமான விஷயத்தை வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா. இவங்களோட ரத்தமும் அவங்களோட ரத்தமும் வந்து ஒன்றா சேரும்போது ஈக்குவலைசேஷன் ஆகணும் அப்படின்றதுனால தான் வந்து நம்மளுக்கு அந்த தோஷ அளவை பார்த்து நம்ம வந்து பண்ணுற மாதிரி இந்த ராகு கேதுக்கும் வந்து அதே மாதிரி அமைப்பில் வந்து சம அளவில் தோஷங்கள் இருக்கிற மாதிரி பார்த்து அமைச்சோம்னாக்கா அவங்களோட ரெண்டு பேருடைய உடல்கள் வந்து அது வந்து ஏற்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்து வந்துருன்றதுனால தான் இதை பார்க்க சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த ஜாதகத்தில் சர்ப்பதோஷம் இருந்தாக்கா அது வந்து அந்த ஜாதகரை வந்து என்ன செய்யுமோ அதை கண்டிப்பாக செய்தே தீருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோஷம் இருக்கிறவங்க உள்ளவரை தான் மணக்கணும் அப்படின்னா கூட வந்து சம அளவு ரெண்டு பேருக்கு தோஷ அளவு சமமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவுகள் வந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்றது ஒரு கணக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது அவங்களுடைய உடல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய சமாளிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சர்ப்பதோஷ ஜாதகனோட உடலில் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும் அப்படின்றத தான் வந்து இந்த சர்ப்பதோஷத்தோட ஒரு அடையாளம் சரிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதுகள் வந்து நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து யோகமான இடத்துல அமர்ந்திருந்தால் கூட வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமே வந்து அந்த இடத்துல வந்து நிறைய நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரகசிய உறவு, இந்த கள்ள காதல் சொல்கிற அந்த மாதிரி இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த உறவில் வந்து ரொம்ப அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து எப்படி வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோஷம் உள்ளவங்களுக்கு வந்து சர்ப்பத்தினுடைய குணம் வந்து சிலது வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அனைவரும் மீது வந்து சந்தேகப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதவாத விஷயங்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா ரகசியமாக செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே வந்து சுருண்டு படுத்துக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நேரடியாக போகக்கூடிய வழி சிந்தனைகள் அதெல்லாம் வந்து நேரடியாக சிந்திக்காமல் நேரடியான ஒரு வழிக்கு போகாமல் குறுக்கு வழியில் செல்லக்கூடிய ஒரு எண்ண ஓட்டங்கள் அவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலிப்பு தொடர்பான நோய்கள் வரக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நரம்பு கோளாறுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு.
இனம் புரியாத வலி ஏற்பட்டு இந்த பாம்பு போல் நெளியக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் ரியாக்ஷனுக்கு வந்து இலக்காகிறது இவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் ரியாக்ஷன் ஆகிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு வரும். அதே மாதிரி பார்த்தா நடக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா வளைஞ்சு வளைஞ்சு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சாதாரண பொருட்களை விஷமாக எண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடல் வந்து அந்த எதிர்ப்பு சக்தி இல்லாமல் வந்து உடம்பு வந்து அலர்ஜியாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறைத்து பேசுகிறது, கிசு கிசுன்னு பேசுகிறது, இந்த வாய் திக்குவது, அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷம் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்கூடிய ஒரு எண்ண ஓட்டங்களும் அவங்களுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடலில் பார்த்தீங்கன்னாக்கா ஆச்சரியக்குறி போல் மச்சம் தோன்றுவது. அதே மாதிரி வந்து இந்த அவங்க போட்டு உடுத்திய துணியை வந்து கழட்டி போட்டாங்கனாக்கா அது மேலே வந்து பாம்பு ஊர்ந்து செல்வது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து அபார்ஷன் ஆகிறது, கனவில் வந்து பார்த்திங்கன்னா பாம்புகள் வந்து தொடர்ந்து வரக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூச்சி போட்டு இந்த தேள் கடிலாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெலாம் வந்து அடிக்கடி வந்து விஷ தீண்டுதல்கள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். அதே மாதிரி பார்த்தா தோஷம் உள்ளே இருக்கவங்களை பார்த்து இல்லாத மறந்தாக்க வந்து தோஷம் இல்லாதவனுடைய உடல் வலிமை வந்து உடல் வலிமை, முகக்கலை, கவர்ச்சி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா பாதி ஆகிடுங்க. இருக்கிறவங்க இல்லாதவங்களை கட்டினாக்கா அந்த மாதிரி வந்து ஆப்போசிட்டருக்கு வந்து அது நடக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊழல் சதை அல்லது வயதுக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருப்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சதிகள் செய்வது, அப்படி இல்லைனாக்கா சதிக்கு இலக்காகுவது இவங்களே, இல்லை ரகசிய எதிரிகள், இரவில் இருளில் செய்யும் வேலைகளில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சட்டவிரோத செயல்கள், கடத்தல், டூப்ளிகேட் தயாரிக்கிறது, இந்த கள்ள கையெழுத்து போடுறது, சூதாட்டம், இந்த கொடுக்கல் வாங்கல் ஈடுபாடு, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யணுன்ற எண்ண ஓட்டங்கள் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தா 1 7ன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறி இளைத்த சரீரம், அதாவது ஒல்லியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லைனாக்கா ஊழச்சதை கொண்டவராகவும், சந்தேக புத்தி அல்லது வந்து அனைவரையும் நம்பி மோசம் போவது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அப்படி இல்லைங்க ஈஸி மணி மீது வந்து கவர்ச்சி இருக்கும். அதே மாதிரி பார்த்தா நண்பர்கள், பார்ட்னர்ஷிப், லவ்வர், ஸ்பௌஸ், அப்போது தேவையற்ற பிரச்சனைகளை வந்து மாற்றலாம். அப்படி இல்லைனாக்கா அவங்க வந்து நோயாளியாவோ தங்களை வந்து அடிக்கடி வந்து விமர்சனம் கேலி கிண்டல் பண்ணுறவங்களாவோ இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உடலில் பார்த்தீங்கன்னா ஆச்சரியக்குறி போன்ற மச்சம் தோன்றும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனசில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் ஏதோ கெட்டது நடக்க போகுது அப்படின்ற எண்ணம் வந்து பதப்பதைப்பு, அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்களே உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தேவையற்ற விஷயங்களை கூட ரகசியமாக செய்வாங்க இவங்க. இருந்து அடுத்தவங்களுடைய சந்தேகத்துக்கு வந்து ஆளாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா புதிதாக அறிமுகமாகும் நபர்கள், வெளிநாட்டினர், வெளிநாட்டு தொடர்புள்ளவர்கள், கரிய நிறம் கொண்டவர்கள், ஓரப்பார்வை பார்ப்பவர்கள், பூனை கண் கொண்டவர்களால் பிரச்சனைகளில் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கெல்லாம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா food poison, unwanted motion, vomiting sensation கூட வந்து இவங்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உடலில் பார்த்தீங்கன்னா இனம் புரியாத பலவீனம், வைத்தியர்களால் அறுதியிட முடியாத ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த 1 7 அப்படின்ற இடத்துல ராகு கேதுக்கள் அமரும் போது அந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய ஒரு தன்மைகள் இதில் ஏதாவது வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 2 8ன்ற அமைப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுன்றது சாப்பிட்ற சாப்பாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பசியும் பட்டினியுமாக இருந்து துயர் தாங்க முடியாமல் ஒன்று விஷம் சாப்பிட்ற மாதிரியோ, அப்படி இல்லைனாக்கா சாப்பிட்ற சாப்பாடே வந்து விஷமாக மாறக்கூடிய மாதிரி ஆகிறது தான் வந்து இதனோட தலையெழுத்தே வந்து இந்த மாதிரி 2 8 இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது பெண்ணுக்கு பார்க்கும்போது மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். கணவன் ஜாதகத்தில் வந்து ஆயுள் வந்து பங்கம் இல்லாமல் நல்லா இருந்ததுனாக்கா அவர் வந்து உயிரோடு இருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயுள் பலம் உள்ள கணவரை அமைஞ்சிட்டாக்கா மரணத்துக்கு ஒப்பான வறுமை வரக்கூடிய ஒரு தன்மையை வந்துடும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு வந்து பேச்சு, வாய், கண் அப்படின்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து எதிர்த்து பேசுறது, அப்படி இல்லைனாக்கா பதில் பேச்சே இல்லாத மனசில் வச்சு அப்படியே கொமிஞ்சிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு புத்தி வந்துடும். அப்படி இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்துக்கு பண நஷ்டம் அல்லது கடன் ஏற்படலாம். இந்த பிட் பாக்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பணம் வந்து கொல்ல போகிறது, அப்படி இல்லைனாக்கா யாருக்குன்னா கொடுத்துட்டு பணத்தை ஏமாறுறது, அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து கலகம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 8 இருக்கக்கூடிய ராகு கேதுகள் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துடுங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5ஆம் வீட்டில் வந்து ராகு கேதுகள் இருக்கும்போது என்ன மாதிரி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மறதி, புத்தி குழப்பம், சந்தேக புத்தி, அவப்பெயர், குழந்தை பிறக்கிறதுல ப்ராப்ளம், ஈஸி மணி மேல் கவர்ச்சி வரக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் வந்துடுங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களாம் என்ன பண்ணலாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த துர்கை விநாயகர் உருவங்களை வந்து அப்பப்போ மனசில் நினச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து அந்த சர்ப்பம் நாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம்னாக்கா குழந்தை வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து இதுக்கெல்லாம் என்ன ரெமெடி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இதர மதத்தவர், மொழியினர், புதிதாக அறிமுகம் ஆகுறாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லாட்ரி, சினிமா, சாராயம் தொழில்களை செய்யக்கூடாது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இருட்டில் இரவில் செய்யும் தொழில்கள் கூடாது. விஷப்பூச்சிகள் உள்ள இடங்களில் போய் தங்குறது கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிசின் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இவங்கெல்லாம். இந்த ரியாக்ஷன் வந்து ஃபுட் பாய்சன் வந்து வரக்கூடிய தன்மை, அன்வாரண்டட் மோஷன், வாமிட்டிங் சென்சேஷன் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து ஏற்படும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எந்த மாதிரி வந்து வழிபாடுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புறம் வந்து துர்க்கையும், ராகுக்கு அதிபதி துர்க்கை இல்லைங்களா, அதுவும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேதுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கணபதி உள்ள டாலரை வந்து கழுத்தில் போட்டுக்கலாம். பாம்புடைய மோதிரம் வந்து அணிஞ்சிக்கலாம். இந்த வேப்பம் துளிர் இருக்குது பாருங்கள், துளிர் வேப்பிலையை அதை வந்து வெறும் வாயிலே வந்து அப்படியே காலையில் வெறும் வயிற்றுலேயே வந்து சாப்பிடலாம். அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறதும் நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. இந்த மாதிரி ராகு தோஷம் உள்ளவங்களுடைய குணாதிசயங்களும் இதுதான், அதுக்குண்டான ரெமிடிஸும் வந்து இதுதாங்க. இதை பார்த்து செஞ்சுக்கலாங்க, செஞ்சு பயன்பெறலாங்க. சரிங்க, இதோட என்னோடய சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நல்லதொரு படிதல் பார்க்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.